அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையிலே தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த நாட்களாக தொடர்ச்சியாக உயிர் தியாகத்தால் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய படைகள் கண்ட போர்க்களங்களில் ஒவ்வொரு போர்க்களமாக நாம் படிப்படியாக அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் பத்ரு போர்க்களத்தை நிறைவு செய்துவிட்டு உஹது போர்க்களத்தினுடைய மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் பார்த்து நேற்றைய தினம் ஏராளமான விஷயங்களை பற்றி அறிந்து வைத்திருந்தோம். நேற்றைய தினம் எதை பத்தியெல்லாம் பார்த்திருந்தோம்னா, இஸ்லாமிய படையில் எந்தெந்த சஹாபாக்கள் எல்லோரும் கொல்லப்பட்டார்கள், அதிலும் முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிறிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வக்ஷி அவர்களால் எவ்வாறு கொல்லப்பட்டார்கள் என்பது தொடர்பான ஏராளமான செய்திகளை நாம் இந்நாள் வரைக்கும் அறிந்து வைத்திருக்கிறோம். அதனையினுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் உஹது போர்க்களம் என்பது நாம் முன்கூட்டியே தெரிவித்தது போன்று இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதம், மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இஸ்லாமியர்கள் சந்தித்த ஒரே போர் என்றால் அது உஹது போர்க்களம் தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏராளமான அன்சாரி தோழர்கள், கிட்டத்தட்ட எழுபதற்கும் அதிகமான அன்சாரி தோழர்கள், அதே ஒன்று குறைந்தபட்சமான முஹாஜிர் தோழர்கள். முஹாஜிர்கள் எந்த அளவுக்கு கொல்லப்பட்டாங்கன்னா ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நபர்களுக்குள்ளாகத்தான் முஹாஜிர்கள் கொல்லப்பட்டார்கள். மீதி பெரும்பான்மையான கிட்டத்தட்ட எழுபது பேர் கொல்லப்பட்ட ஒட்டுமொத்த நபர்களும் அன்சாரிகளை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். நாம் அனைவருமே கேள்விப்பட்ட ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக ஒதுக்கப்பட்டிருப்பார்கள். அப்பொழுது நபிகள் அவரோடு சேர்ந்து ஏழு அன்சாரிகளும் இரண்டே இரண்டு முஹாஜிர்கள் மட்டும் இருப்பார்கள். எதிரிகள் நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அன்சாரிகள் எல்லா நேரத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்பதற்கு தம்முடைய உயிரை துச்சமாக நினைத்து வாழ்ந்து வந்தார்கள். எதிரிகள் எல்லாரும் நெருங்கி வந்துகிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் அந்த ஒட்டுமொத்த மொத்தம் ஒன்பது நபர்கள் இருக்காங்க, ஏழு அன்சாரிகள், இரண்டே இரண்டு முஹாஜிர்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இவர்களை யார் விரட்டி அடிக்கிறாரோ நாளைக்கு மறுமையில் அவர் என்னோடு இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியை சொல்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ரசூலுல்லாவோடு இம்மையில இருப்பதே ஒரு பாக்கியம் தான். அந்த பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கல, அன்றைக்கு இருந்த சஹாபாக்களுக்கு கிடைத்தது. ரசூலுல்லாவை நேருக்கு நேராக பார்த்து நபிகளாரோடு தோழமை கொண்டு அவர்களிடத்திலிருந்து ஏராளமான விஷயங்களை கற்றுக்கொண்டார்கள். ரசூலுல்லாவோட உலகத்திலே வாழ்ந்துட்டாங்க, மறுமையிலையும் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னோன்னே வேற எதை பத்தியும் யோசிக்கல. அந்த ஒன்பது நபர்களுக்கும் குடும்பம் இருந்திருக்கும், அவர்களுக்கும் வாழ்க்கை துணைவியர்கள் இருந்திருப்பார்கள், குழந்தைகள் இருந்திருப்பார்கள். எதை பற்றியும் யோசிக்கல. உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரோடு இம்மையில வாழ்ந்தா மட்டும் பத்தாது, இம்மை அற்பமானது, எப்ப வேணாலும் உயிர் போயிடும், எப்ப ரசூலா விட்டு பிரிவோன்னு தெரியாது. நாளைக்கு மறுமை நிரந்தரம், நிரந்தரமா ரசூலாவோடு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அதில் குறிப்பாக அன்சாரி தோழர்கள் ஏழு நபர்களும் எந்த அளவிற்கு இருந்தார்கள் என்றால், ரசூலா முதல்ல சொல்றாங்க, இந்த எதிரிகளை யார் விரட்டி அடிக்கிறீங்களோ மறுமையில என்னோட இருக்கலாம். முதலாவதாக ஒரு அன்சாரி தோழர் களமிறங்குகிறார், எதிரிகளிடத்தில் கடுமையாக போரிடுகிறார், அவர் கொல்லப்படுகிறார். இரண்டாவதாக முன்னேறி சென்றதும் ஒரு அன்சாரி தோழர், அவரும் கடுமையாக போரிடுகிறார், கொல்லப்படுகிறார். மூன்றாவதும் செல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏழு அன்சாரி தோழர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பணியில் தங்களினுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். இப்படி எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் அன்சாரி தோழர்களினுடைய தியாகம் என்பது ஒரு படி மேலாக காணப்படும். ஏன்னா மதீனா அவங்களுக்கு தான் பூர்வீகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் மற்ற மற்ற முஹாஜிர் தோழர்கள் அனைவருமே அகதிகள். சொல்ல போனா அவர்களுக்குன்னு நாடு கிடையாது, தங்குவதற்கு இடம் கிடையாது, அவர்களுக்கென்று எந்த விதமான சொத்து பத்தும் கிடையாது, ஒண்ணுமே இல்லாம ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். தங்களினுடைய சகோதரர்களை விட மேலதிகமாக அரவணைத்து என் சொத்துல பாதி உங்களுக்கு தரேன், எல்லாத்தையுமே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி முழுமையான தியாகத்துக்கு மறுபேர்னு சொன்னா அன்சாரிகளை சொல்லலாம். அன்சாரி என்பதற்கான அர்த்தமே என்னன்னா, அதற்கான அர்த்தம் தெரியுமா? அன்சாரி அப்படிங்கிறதற்கான அர்த்தம் என்ன? உதவி செய்பவர்கள். அவர்களுக்கான பெயரை ரசூலுல்லாஹ் சூட்டும் போதே பாருங்க, முஹாஜிர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? முஹாஜிர்கள் அப்படின்னா ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள், தங்களினுடைய நாடை துறந்து விட்டு இறைவனினுடைய பாதையில ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள், அவர்கள் முஹாஜிர்கள். தங்களினுடைய நாட்டிலிருந்து அவங்களுடைய சொந்த இடம் ஒட்டுமொத்தம் எதுவுமே எனக்கு வேணாம், பாதிக்கு பாதி நீங்க எடுத்துக்கோங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு கூட இன்றைக்கு சொத்தில் பங்கு கொடுக்காமல் ஊரு ஃபுல்லா அடிச்சுக்கின்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நம்முடைய நிலைமை. அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள், குறிப்பாக அன்சாரிகள், உதவி செய்யக்கூடியவர்கள், அவர்களினுடைய மனமும் அவ்வளவு விசாலமானதாக இருந்தது. இப்படி உஹது போர்க்களத்தில் எடுத்து பார்த்தோம்னா அதிகமான அன்சாரி தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போரிட்டு கொல்லப்பட்டிருந்தார்கள். ஏராளமான நபர்கள்.
அதிலும் குறிப்பாக ஏராளமான நபர்களை சொல்லிக் கொண்டே போகலாம். முஸஅப் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தியாக மனப்பான்மை கொண்ட ஒரு நபித்தோழர். இவர் எந்த அளவுக்கு இருந்தாருன்னா ஆரம்ப காலகட்டத்துல மிகப்பெரிய செல்வந்தர். இவரினுடைய செல்வம் எந்த அளவுக்கு இருக்கும்னா, இவர் ரெண்டு தெரு தள்ளி நடந்து வந்தா இங்க இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு முஸஅப் பின் உமைர் அந்த தெருவில் நடந்து வராரு அப்படின்னு சொல்லிடலாம். அவரிடத்தில் அந்த அளவிற்கு ஏராளமான வாசனை திரவியங்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர். அன்றைக்கு இருந்த காலகட்டத்துல வாசனை திரவியம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள். அதையெல்லாம் பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக வாழ்ந்த ஒரு மனிதர். இவரினுடைய இறுதி நிலைமை உஹது போர்க்களத்துல குறிப்பிடுகிறார்கள். உஹது போர்க்களத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாவிற்காக துணை நின்று போரிட்டார். அதே போரில் கொல்லவும் பட்டார். இறுதி நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவர் மிகப்பெரிய எந்த அளவுக்கு இருந்தார்னா அவரினுடைய நறுமணமே ஒட்டுமொத்த அந்த ஒரு ஏரியாவுக்குமே பரவக்கூடிய அளவிற்கு அவரினுடைய செல்வங்கள் இருந்தது. ஆனால் மரணிக்கும் போது அவரினுடைய நிலைமை, மரணிச்சிட்டார், சடலமாக இருக்கிறார். அவரினுடைய பிரேதத்தை அடக்கம் செய்வதற்காக கஃன் துணி இடுகிறார்கள். ஒரே ஒரு துணி தான் இருக்கிறது, அவரினுடைய சொந்த துணி. அந்த துணியை வைத்து அடக்கம் செய்யலாம்னு சொல்லி அவரினுடைய மேனியில் போர்த்துகிறார்கள். காலை மறைக்கிறார்கள், தலை தெரிகிறது. சரி, தலை தெரியுதுன்னு சொல்லிட்டு தலையை இழுத்து மறைக்கிறார்கள், கால் தெரிகிறது. ஒரே ஒரு ஆடை தான் வைத்திருந்தார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நம்ம இடத்துல சர்வ சாதாரணமாக ஏராளமான ஆடைகள் கொட்டி கிடக்கிறது. அவ்வளவு பெரிய செல்வந்தர் அனைத்தையும் தியாகம் செய்து இறுதியில் உயிரையும் தியாகம் செய்தார். கஃன் செய்வதற்கு கூட துணியே கிடையாது. கடைசியில் காலை மறைப்பதற்காக இத்கீர் என்கின்ற ஒரு புல்லை எடுத்து அதை வைத்து மறைத்து அடக்கம் செய்கிறார்கள். இப்படி ஏராளமான சஹாபாக்கள் உஹது போர்க்களத்தில் லிஸ்ட் போட்டோம்னா போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதிகமான தியாகங்கள், தியாகங்களினுடைய வெளிப்பாடுதான் உஹது போர்க்களம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உஹது போர்க்களமே குழம்பிருச்சு. எப்படிப்பட்ட ஒரு நிலையினே தெரியல, எல்லாருமே தடுமாறி ஒரு சூழலில் இருக்கிறார்கள். யார் இஸ்லாமியர்கள் யார் இஸ்லாமியர்கள்னே தெரியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களை பாதுகாக்க வேண்டிய பணியில் ஏராளமான நபித்தோழர்கள் உயிரை விட்டார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தோமேயானால் ஏராளமான நபித்தோழர்களில் தல்ஹா பின் உபைதில்லா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை குறித்து நன்மாரையும் சொல்லியிருக்கிறார்கள். இவர் என்னுடைய பிற்கால வாழ்க்கை பத்தி சொல்றாங்க. உஹது போர்க்களம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏராளமான வருடங்கள் கழித்து சொல்கிறார்கள். ரொம்ப வருஷம் கழிச்சு தல்ஹா பின் உபைதுல்லாவை நாங்கள் பார்த்தோம். அவரினுடைய ஒரு கை செயலிழந்து போனதாக இருந்தது. கையை அவரால் யூஸ் பண்ணவே முடியாது, அவரால் கையை தூக்க முடியாது, எதை எடுக்க முடியாது, வைக்க முடியாது. இவரினுடைய செயலிழப்புக்கு என்ன காரணம்னா, உஹது போர்க்களத்தின் போது ரசூலுல்லாவை பாதுகாக்கக்கூடிய ஒரு பணியில இவரும் ஈடுபட்டார். எதிரிகள் புறத்திலிருந்து வரக்கூடிய அம்பை தம்முடைய கையால் பிடித்து கொண்டு இருந்தார். யோசிச்சு பாருங்க, அம்பு எந்த அளவிற்கு ஸ்பீடா போகும். இன்றைக்கு நம்ம யூஸ் பண்ற கன்னு புல்லட் மாதிரி அன்றைக்கு இருந்த வில்லும் அம்பு அந்த அளவிற்கு வேகமாக வரக்கூடிய அம்பை தம்முடைய கையால் பிடித்துக் கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹ் மேல பற்றக்கூடாது என்பதற்காக தம்முடைய கையை வைத்து வில்லுகளை அம்புகளை எல்லாம் பிடித்துக் கொண்டிருந்தார். அதில் ஏற்பட்ட சேதத்தினுடைய விளைவு அவரினுடைய கையே செயலிழந்து போய்விட்டது. இந்த அளவிற்கு ரசூலுல்லாவிற்காக உயிரையும் கொடுக்க துணைந்தார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இவர் எந்த அளவுக்கு இருந்தார்னா, நல்ல முறையில வில் எய்வதில், வில்லினுடைய நாணை இழுத்து குறி வைத்து வேகமாக அம்பை எய்வதில் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்ற ஒரு நபர். எந்த அளவுக்கு இருந்தார்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தம்முடைய முதுகிற்கு பின்பாக நிறுத்திக் கொள்கிறார்கள். போர்க்களத்துல எந்த அளவுக்கு ஏராளமான ஆயுதங்களை நம்ம வைத்திருக்கிறோமோ அதே போன்று தற்காப்பிற்கு கவச ஆடை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மற்றவர்களை தாக்குவதற்கு எப்படி வாள் தேவையோ, வில்லு தேவையோ, அம்பு தேவையோ, இது மற்றவர்களை தாக்குவதற்கு. மற்றவர்களை தாக்கினால் மட்டும் போதாது, நாம் நம்மை தற்காத்துக் கொள்ளவும் வேண்டும். அப்படிப்பட்ட தற்காப்பிற்கு தான் இந்த கவச ஆடை பயன்படும். ஒரு அம்பு வந்து பட்டுச்சுன்னா மிகப்பெரிய சேதம்லாம் ஏற்படாது. அப்படிப்பட்ட கவச ஆடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கவச ஆடை யார் தெரியுமா? ஒரு இரும்பு இரும்பு மாதிரியான ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட கவச ஆடை கிடையாது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவசமாக மாறுகிறார். ரசூலுல்லாஹ்வை முதுகுக்கு பின்பாக நிற்க வைத்துக் கொண்டு எதிரிகள் அங்கிருந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான எதிரிகள், அவர்களினுடைய விற்கள், அவர்களினுடைய அம்புகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு இருக்காருன்னா அபூ தல்ஹா இவரும் அம்பால் அவர்களை தாக்கி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, போர்க்களத்தினுடைய நிலவரம் எப்படி இருக்கு, இஸ்லாமியர்கள் என்ன செய்யறாங்க, எதிரிகளினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத எட்டி பார்ப்பாங்களாம். அபூ தல்ஹா எல்லாம் இப்படி இருக்காங்க, அவர்களினுடைய தோளுக்கு மேலாக எட்டி எதிரிகளினுடைய நிலைமை என்ன, போர்க்களத்தினுடைய நிலவரம் என்ன என்பதை பார்ப்பதற்காக எட்டி பார்ப்பார்கள். அப்பொழுது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வின் தூதரை எட்டி பார்த்து விடாதீர்கள், எதிரிகளினுடைய அம்புகள் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது, உங்களை அது தாக்கிவிடக்கூடும், நீங்க எட்டி பார்த்துடாதீங்க, என்னுடைய மார்பிற்கு பின்பாக உங்களினுடைய மார்பை வைத்துக் கொள்ளுங்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரினுடைய உடலையே ஒரு கேடயமாக மாற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார்கள். எப்படிப்பட்ட ஒரு தியாகம் பாருங்க. எதிரிகளினுடைய அம்பு அபூ தல்ஹாவை தொலைக்காதா? அவரும் ஒரு மனிதர் தானே, அவருக்கு உடம்பு என்ன இருமுலையா இருக்கு? அவரினுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னுடைய தூதருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நான் என்னுடைய உயிரையும் கொடுப்பேன், நானே கூட ஒரு கவசமாக மாறுவேன், ஆனால் என்னுடைய தூதர் மீது ஒரு அம்பு கூட பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஏராளமான தியாகங்கள். இந்த அளவுக்கு நபிகளாரை பாதுகாத்தார்கள். இருந்தாலும் ஏராளமான அடிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் விழுந்தது. எந்த அளவுக்கு விழுந்ததுன்னா ஆழமான காயங்கள். நபிகளாருக்கு ஏற்படுத்தப்பட்ட காயத்தை பத்தி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்விற்கு ஒரு வெட்டு காயம் ஏற்பட்டு விட்டது. அந்த காயத்திலிருந்து ரத்தங்கள் பீறிட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்கன்னா, தண்ணீரை எடுத்து வந்து அந்த காயத்துல ஊத்துவாங்க. ஊத்த ஊத்த அந்த ரத்தங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம தண்ணியை ஊத்தி கழுவிட்டு கொஞ்சம் அழுத்தி பிடிச்சோம்னா அந்த ரத்த ஓட்டம் நின்றும், ரத்தம் வெளியேறிக்கிட்டே இருக்காது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தண்ணியை ஊத்துறாங்க, காயத்திலிருந்து ரத்தம் நிக்கவே இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்கன்னா, தங்களினுடைய கேடயம் அதை போயிட்டு அதுல இருந்து தண்ணியை ரெப்பிக்கிட்டு வந்து திரும்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. அவங்க திரும்ப அந்த காயத்துல ஊத்துவாங்க, ரத்தம் நிக்கவே இல்லை. அந்த அளவிற்கு ஆழமான காயங்கள் ரசூலுல்லாஹ்க்கு ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
இறுதியில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பாயை எடுத்து, ஒரு பழைய ஒரு பாய், அதை எரித்து அதனினுடைய சாம்பலை எடுத்து அந்த காயத்தில் வைத்து அமுக்குகிறார்கள். அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரக்கூடிய காயமே நி-, அந்த காயத்திலிருந்து வரக்கூடிய ரத்தங்கள் நிற்க ஆரம்பிக்கிறது. இப்படி ஏராளமான அடிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்டது. நபிகளாரினுடைய தலை கவசம், போருக்காக வேண்டி ஏராளமான கவச ஆடைகள் அணிவார்கள். அதில் மிக முக்கியமாக தலை கவசம் அணிவார்கள். தலை கவசம் தலையில் வைத்தே உடைக்கப்படுகிறது. நபிகளாரினுடைய கடவாய் பற்கள் அதெல்லாம் சேதப்படுத்தப்படுகிறது. இந்த அளவுக்கு ஏராளமான ஒரு வீழ்ச்சி ஒரே ஒரு தவறினால் நடந்தது. ஐம்பது அம்பையும் வீரர்கள் அவர்களினுடைய பணியில் சற்று தடுமாறினார்கள். மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இஸ்லாமிய படை சந்திக்கிறது. மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஏராளமான சஹாபாக்கள் எல்லாரும் கொல்லப்பட்டு விடுகிறார்கள். நபிகளாருக்கே இவ்வளவு ஒரு காயங்கள். இப்படிப்பட்ட காயத்தோடும் மிகப்பெரிய ஒரு இழப்போடும் இஸ்லாமிய படை நின்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவரும் அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்க கிடையாது. அவரும் ஒரு காஃபிராக, ஒரு இணை வைக்கக்கூடிய எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், எதிரிகளுக்கு ஒரு தளபதியாக வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன செய்யறாருன்னா, அவரினுடைய வாகனத்துல வரார், இஸ்லாமிய படைக்கிட்ட வரார். வந்துவிட்டு இஸ்லாமிய படையை பார்த்து ஏளனமாக கேட்கிறார். எப்படி கேட்கிறார்னா, அஃபில் கௌமி முஹம்மத், இந்த கூட்டத்துல முகமது இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறார். இஸ்லாமிய படை நின்று கொண்டிருக்கிறார்கள், கிளம்பி கொண்டிருக்கிறார்கள். தம்முடைய வாகனத்துல வந்து வம்பளுக்கிற வண்ணமாக ஏளனமாக இஸ்லாமிய படையை பார்த்து கேட்கிறாரு, இந்த கூட்டத்துல முகமது இருக்கிறாரா? சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தோடு இருக்கிறார்கள். ரசூல்லா சாந்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. லா தஜீபுஹு, அவருக்கு எந்த பதிலையும் சொல்லாதீங்க, பதில் அளிக்காதீங்க, மௌனமா நகருங்க ரசூல்லா சொல்றாங்க. மீண்டும் கேட்கிறார், அஃபில் கௌமி இப்னு குஹாஃபா, இந்த கூட்டத்துல குஹாஃபாவினுடைய மகன் இருக்கிறாரா? குஹாஃபாவினுடைய மகன்னா யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் இப்னு குஹாஃபா அவரை குறிப்பிட்டு கேட்கிறார், தந்தையினுடைய பேரை சொல்லி, குஹாஃபாவினுடைய மகன் அபூபக்கர் இருக்கிறாரா? அப்பயும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தஜீபுஹு, இந்த கேள்விக்கும் பதில் அளிக்காதீங்க. மூன்றாவதாக கேட்கிறார், அஃபில் கௌமி இப்னு ஹத்தாப், இந்த கூட்டத்துல ஹத்தாபினுடைய மகன் உமர் இருக்கிறாரா? அப்பயும் ரசூலுல்லாஹ் அதே தான் சொல்றாங்க, பதில் அளிக்காதீங்க. யார் வேணா வந்து என்ன வேணா வம்புழுக்கட்டும், என்ன வேணா நமக்கு எரிச்சலை ஏற்படுத்தட்டும், நம்ம பதிலளிக்க வேணாம், நம்ம போய்கிட்டே இருப்போம். அபூ சுஃபியானுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து மெனக்கட்டு அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து இந்த கூட்டத்துல இன்னார் இருக்கிறாரா, இன்னார் இருக்கிறாரா, இன்னார் இருக்கிறான்னு கேட்கிறாரு, எந்த பதிலுமே இல்லை. உடனே அவர் கோபப்பட்டு என்ன சொல்றாருன்னா, அலா இன்ன ஹாவுலாயி குத்திலு, இந்த மூணு பேருமே இறந்து விட்டார்கள், நாங்க உங்களை சாகடிச்சிட்டோம். வலவு கானு அஹ்யான், ஒருவேளை உயிரோட இருந்திருந்தால் அஜாபு, இந்த கூட்டம் பதில் சொல்லி இருக்குமே. எப்படி பேசுறாரு பாருங்க. எந்த அளவுக்கு இஸ்லாமிய படையை கோபம் மூட்ட முடியுமோ, அவர்களினுடைய வெறுப்பை தூண்ட முடியுமோ, அப்படிப்பட்ட வாசகத்தை சொல்றாங்க. இஸ்லாமிய படைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் உயிருக்கு மேலாக நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முகமதை குறித்து அவரினுடைய உயிர் தோழர்கள் இரண்டு நபர்கள், அபூபக்கர், உமர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க இரண்டு பேர், இந்த மூன்று பேரையும் சேர்த்து சொல்றாங்க, மூணு பேருமே இல்ல நாங்க காலி செஞ்சிட்டோம், நாங்கள் அவர்களை இந்த போர்க்களத்தில் பழி வாங்கி விட்டோம், கொலை செஞ்சிட்டோம். ஒருவேளை உயிரோட இருந்தா நீங்க பதில் சொல்லியிருப்பீங்களே, பதில் சொல்லாம நகர்ந்து போறீங்கன்னா என்ன காரணம்? உங்கள்கிட்ட பதில் இல்ல, காரணம் ஆட்களும் கிடையாது என்று சொல்கிறார்கள்.
உமர் பின் ஹத்தாப் அந்த கூட்டத்தில் ஒரு நபராக நின்று கொண்டிருக்கிறார். அவரால் தாங்க முடியல. கோபத்தினுடைய வெளிப்பாடாக கூட்டத்திலிருந்து வெளியே வந்து சொல்கிறார், கதப்தயா அது அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய எதிரியை நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிற. உமர் இப்னு கத்தாப் அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு அல்லாஹ் ஏமாற்றத்தை தான் வைத்திருக்கிறான், நாங்க எல்லாரும் உயிரோட தான் இருக்கிறோம். நீ யார் மூணு பேரை சொன்னியோ மூணு பேரும் உயிரோட தான் இருக்கிறோம். நிறைய பேரை கொலை செஞ்சிட்டீங்க, அது வேற. இப்ப வந்து மூன்று பேரினுடைய பெயரை சொன்னாயே, அந்த மூன்று பேரும் உயிரோடத்தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவுடன் அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் குறிப்பிடுகிறார், ஹுபல், ஹுபலே உன்னுடைய மார்க்கம் மேலோங்கி விட்டது, உன்னுடைய மார்க்கம் தான் இன்றைக்கு உயரத்தில் நிற்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஹுபல்னா யாருன்னா, அன்றைக்கு மக்கத்து வாசிகள் வணங்கி வந்த கடவுளில் மிக முக்கியமான ஒரு கடவுள் தான் ஹுபல். அந்த ஹுபலை குறித்து சொல்கிறார். எப்படி சொல்றாருன்னா, பத்ரு போர்க்களத்துல நீங்க ஜெயிச்சீங்க, உங்களினுடைய கடவுள் மேலோங்கி இருந்தாரு. உஹது போர்க்களத்துல நாங்க பழி வாங்கிட்டோம், இப்பொழுது எங்களினுடைய கடவுளான ஹுபல் தான் மேலோங்கி இருக்கிறது. இந்த நேரத்துல ரசூலா சொல்றாங்க, அஜீபு, இப்ப உங்களுக்கு பதில் சொல்லுங்க. ரசூலாவினுடைய நிலைமையை பாருங்க. தன்னை பற்றி ஒருவர் தரைகுறைவாக பேசுகிறார், பதில் சொல்லல. தம்முடைய உற்ற தோழர்களை பற்றி ஒருவர் தலைகுறைவாக பேசுகிறார், அப்பையும் பதில் சொல்லல. அல்லாஹ்வை பற்றி இறைவனினுடைய இடத்திற்கு வேறு ஏதாவது ஒன்றை உயர்த்தினால் அப்பொழுது ரசூலா பதில் சொல்ல சொல்றாங்க, இப்ப பதில் சொல்லுங்க. உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நாங்க என்ன பதில் சொல்ல? உயர்ந்தவனாகிய அல்லாஹ் எங்களுக்கு இருக்கிறான் என்று பதில் சொல்லுங்கள். அப்பொழுது அவர்கள் பதிலை சொல்கிறார்கள், எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான், நீங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு கடவுள் வச்சு வணங்குங்க, எம்புட்டோ உங்களுக்கு இருக்கட்டும், எங்களுக்கு ஒரே கடவுளாகி அல்லாஹ் இருக்கிறான் என்று பதில் சொல்கிறார்கள். இப்படியே வாக்குவாதம் சென்று கொண்டே இருக்கிறது. இறுதியாக அபூ சுஃபியான் ஒரு வாசகத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, இந்த போர்க்களத்தில் நாங்க வெற்றி பெற்றுட்டோம். போர்க்களம் அப்படின்னாலே கிணற்றினுடைய வாளிகளை போன்று மாறி மாறிதான் இறைக்க முடியும் என்பது ஒரு தத்துவத்தை போன்று அவர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு குறிப்பிடுகிறார், இந்த போர்க்களத்தில் கொல்லப்பட்ட உங்களினுடைய படை வீரர்களை எங்களினுடைய படை வீரர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா உடல்களை சிதைத்திருக்கிறார்கள். வெறுமன போனோம், போரிட்டோம், எதிரிகளை எல்லாத்தையும் கொலை செஞ்சோம், ஆளு காலியாக்கிட்டோம், வந்துட்டோம்னு கிடையாது. ஒருத்தர் கொல்லப்பட்டார்னா அத்தோடு விட்டு விடாமல் உடலை நாங்கள் சிதைத்திருக்கிறோம். இப்படி செய்யுங்க, நான் உங்களுக்கு கட்டளையிடல. அபூ சுஃபியான் படைக்கு தளபதி, அவர் சொல்றார், யாரையாவது கொன்னுட்டீங்கன்னா உடலை சிதைச்சிருங்க, நான் உங்களுக்கு சொல்லல, அவங்களா செஞ்சுட்டாங்க, அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, அதுல எனக்கு அபிப்பிராயம் தான், அதனால எனக்கு ஒரு சந்தோஷம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். யோசித்து பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு நிலைமை, மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அன்றைக்கு இருந்த இஸ்லாமிய படை சந்திக்கிறது. கிட்டத்தட்ட எழுபதற்கும் அதிகமான சஹாபாக்கள் கொல்லப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அடக்கம் செய்யக்கூடிய பணியில் ஈடுபடுகிறார்கள். எந்த அளவுக்கு அடக்கம் செய்யப்படுறாங்கன்னா, மிகப்பெரிய ஒரு வறட்சி, போதுமான அளவிற்கு துணியும் கிடையாது. இரண்டு நபர்களை சேர்த்து கஃன் இடுகிறார்கள். கஃனிட்டு விட்டு யார் குர்ஆனை நன்கு மனனம் செய்திருக்கிறார் என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ரெண்டு பேரையும் ஒரே புள்ளியில வைக்க போறாங்க. யார் இதுல குர்ஆனை நல்லா மனப்பாடம் செஞ்சிருக்கிறான்? ஒருத்தரை சுட்டி காட்டுறாங்க, அவரை குடியினுடைய அடிபாகத்துல வைங்க என்று சொல்லி வைத்து அடக்கம் செய்கிறார்கள். அன்றைய தினத்தில் அன்றைக்கு கொல்லப்பட்ட எழுபது நபர்களுக்கும் ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுகையை வைக்கல. ஜனாசா தொழுகை வைக்காம அடக்கம் செய்து விட்டு சென்று விடுகிறார்கள். ஒரு எட்டு வருடம் கழிகிறது.
எட்டு வருடத்திற்கு பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உஹது போர்க்களத்தில் கொல்லப்பட்டவர்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை வைத்து பாவ மன்னிப்பு தேடி துவாக்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். இத்தோடு உஹது போர்க்களத்திற்கான ஒரு முடிவுரையை நாம் சொல்லி முடித்திருக்கிறோம். பத்ரு போர்க்களத்தை பற்றி பார்த்து விட்டாச்சு. உஹது போர்க்களத்திலும் மிக முக்கியமான செய்திகள் ஏராளமானவற்றை பார்த்து விட்டாச்சு. சஹாபாக்கள் நம்மளை போன்ற மனிதர்கள் தான். அவர்கள் வேறு விதமான படைப்பினங்களும் கிடையாது. நம்ம எப்படி ஒரு மனிதர்களோ, நமக்கு எந்த அளவுக்கு உலகத்தின் மீது ஆசை இருக்குமோ, நமக்கு எந்த அளவுக்கு மார்க்கம் தெரியுமோ, அதே அளவிற்கு இருந்த ஒரு சஹாபாக்கள் நபிகளாரை பார்த்திருந்தார்கள், அவர்களோடு வாழ்ந்திருந்தார்கள். இதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. ஆனால் எப்படிப்பட்ட ஒரு தியாகங்கள்! உயிர் தான் நமக்கு எல்லாத்தை விடவும் மேல, எல்லாத்தை விடவும் மேல என்ன நினைப்போம்? உயிரை தான் நினைப்போம். அதை கூட கொடுப்பதற்கு கொஞ்சம் கூட தயங்காத ஒரு கூட்டமாக இருந்தார்கள். இது போன்ற போர்க்களத்தில் இருந்து நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பாடத்தை, படிப்பினையை பெற்றுக்கொண்டு நம்ம இந்த மார்க்கத்துக்காக என்ன செஞ்சிட்டோம்னு யோசிக்கும். ரசூலுல்லாவோடு இருக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்கணும்னு பேசுறோம். சஹாபாக்கள் செஞ்ச தியாகத்துக்கு ஈடா வருவோமா? ரசூலுல்லாவோடு இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள் உயிரை கொடுக்கவும் தயங்காமல் வந்தார்கள். இன்றைக்கு நம்ம எதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் யோசித்து பாருங்க. ஆனா நம்முடைய இலக்கெல்லாம் பெருசா இருக்கு. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போகணும், ரசூலுல்லாவோடு இருக்கணும், சஹாபாக்களோடு இருக்கணும், எல்லா நபித்தோழர்களையும் பார்க்கணும். வெறுமன வாயளவில் இருந்தால் மாத்திரம் பத்தாது, நாம் எதையேனும் தியாகம் செய்தால் மாத்திரம்தான். இது போன்ற படிப்பினைகளிலிருந்து நாம் நம்முடைய வாழ்க்கைகளை மாற்றிக்கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய, அதிலும் குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கூறிய நன்மக்களாக ஆகுவதற்கான ஏராளமான நற்காரியங்களை செய்து அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்களாக ஆவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.